ஸ்ரீ குருபியோ நமஹ. பரங்குன்றம் திருவருள் யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். திருப்பரங்குன்றம் திருமுருகன் திருவருளால் நீங்கள் எல்லாரும் எல்லா நலமும் வளமும் பெற்று சந்தோஷமாக இருக்கணும்னு நான் அந்த முருகப்பெருமானை பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம மகாலட்சுமி அஷ்டகம் சீரீஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நம்ம மகாலட்சுமி அஷ்டகத்தினுடைய மூணாவது ஸ்லோகத்தினுடைய பொருளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அந்த ஸ்லோகத்தை பார்க்கலாம். சர்வஜ்ஞே சர்வ வரதே சர்வ துஷ்ட பயங்கரி சர்வ துக்க ஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. இதுதான் அந்த மூணாவது ஸ்லோகம். நம்ம இதை ஒவ்வொரு வரியாக பார்க்கலாம். சர்வஜ்ஞே, சர்வஜ்ஞே அப்படின்னா எல்லாவற்றையும் அறிந்தவள் அப்படின்னு அர்த்தம். அதாவது ஸ்ரீ மகாலட்சுமி தேவி எங்கும் நிறைந்திருக்கும் ஆதிசக்தியாக இருப்பவள். அதனால் எங்கேயும் எப்போதும் இருப்பதனால அவளுக்கு தெரியாத விஷயங்களே கிடையாது. எங்கேயுமே எப்போதுமே இருக்கிறது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா, இருக்கிற எல்லா விதமான பொருட்களுக்கு உள்ளேயும் வெளியேயும் சேதன அசேதன பொருட்கள் எல்லாவற்றிலும் கூட ஸ்ரீ மகாலட்சுமி தேவி தான் வந்து தன்னுடைய பரம கருணையால் உரைகிறார். முக்காலமும் உணர்ந்த ஆதிசக்தியான பிரகிருதி சக்தியான ஸ்ரீ மகாலட்சுமி தேவி தான் சர்வஜ்ஞே அப்படின்னு சொல்லி இந்த ஸ்லோகத்தில் அழைக்கப்படுகிறார். இதை பற்றின ஒரு சுவாரஸ்யமான ஒரு சின்ன கதையை நம்ம இப்போ பார்க்கலாம். மாதவாச்சாரியார் அப்படிங்கிற ஒருத்தருக்கு மிக அதிகமான பண தேவை இருந்தது. அதன் காரணமாக அவர் மகாலட்சுமி தேவியை குறித்து தவம் செய்தார். அப்படி தவம் செய்ததுக்கு காரணம் என்னன்னாக்கா, அளப்பரிய பொருள் வேண்டும் அப்படிங்கிறது தான். தவத்திற்கு மெச்சி அவர் முன் தோன்றிய ஸ்ரீ மகாலட்சுமி தேவி என்ன சொன்னால் தெரியுமா? அவள் தான் சர்வஜையாக இருப்பவளாயிற்று. அதனால் அவள் என்ன சொன்னான்னாக்கா, இந்த பாருப்பா, உனக்கு இந்த பிறவியில் இந்த அளவுக்கு வந்து தனம் வச்சுக்கிற அளவுக்கு, அதாவது செல்வம் அடைகிற அளவுக்கு பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அடுத்த பிறவியில் தான் நீ பணக்காரனாக முடியும். அதனால இந்த தவத்திற்கான பலனாக அடுத்த பிறவியில் உனக்கு அளப்பரிய செல்வத்தை தருகிறேன் அப்படின்னு சொன்னாள். ஆனால் மாதவாச்சாரியாருக்கு வந்து அதை கேட்க தோணலை. ஆனால் எப்படியாவது அந்த பொருளை வாங்கிடணும் அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயத்தில் அவர் என்ன பண்ணார்னா, உடனடியாக தாம் சந்நியாச ஆசிரமத்தை மேற்கொள்வதற்காக சங்கல்பம் செய்து கொண்டு விட்டார் மாதவாச்சாரியார். அதாவது சந்நியாசியாக ஆவதற்கு முன்பிருந்த வாழ்க்கையை வந்து ஒரு பிறவியாகவும், சந்நியாச தர்மத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு அது இன்னொரு பிறவியாகவும் தான் கருதப்படுகிறது. இதோ அம்மா, இந்த பிறவிலேயே நான் வந்து அடுத்த ஜென்மத்தை அடைந்து விட்டேன். அதனால் இப்போ எனக்கு நீ சொன்ன வாக்கின்படி எனக்கு பொருட்செல்வத்தை தரணும் அப்படின்னு ஸ்ரீ மகாலட்சுமி தேவியிடம் கேட்டார் மாதவாச்சாரியார். இப்போ அவருக்கு வந்து தீக்ஷா நாமம் என்ன அப்படின்னாக்கா ஸ்ரீ வித்யாரண்யர் அப்படின்னு. பின்னாளில் ஸ்ரீ சிருங்கேரி சாரதாபீடத்தின் பன்னெண்டாவது ஜெகத்குருவான ஸ்ரீ வித்யாரண்யர் தான் அவர். மகாலட்சுமி தேவி புன்னகை புரிந்தாள். அவளுக்கு தெரியாதா, முக்காலமும் உணர்ந்தவள் தானே ஸ்ரீ மகாலட்சுமி தாயார். உடனே என்ன பண்ணினானாக்கா, அவரை சுற்றியும் மலை மலையாக பொருள் பொன் எல்லாவற்றையும் குவித்தாள். குவித்து விட்டு சிரித்து கொண்டே சொன்னாள், சரியப்பா, நீ சொன்னது போல உன்னை சுற்றிலும் நான் பொருள் மலைகளையே குவித்து விட்டேன். ஆனால் நீயோ சன்னியாசி, இந்த பொருள் உனக்கு எதற்கு? இந்த பொருளை வைத்துக்கொண்டு நீ என்ன செய்வாய் என்று விளையாட்டாக கேட்டாள் தேவி.
இப்போதுதான் ஸ்ரீ வித்யாரண்யருக்கு உண்மை புரிந்தது. நாம் எல்லாரும் அப்படித்தானே, நாம் கடவுளிடம் இது வேண்டும் அது வேண்டும் அப்படின்னு கேட்குறோம். ஆனால் அது கிடைச்சதுக்கப்புறம் தான் தெரியுது அதனால் நமக்கு எவ்வளவு கஷ்டம் வருதுன்னு. ஆரம்பத்திலேயே உன்னுடைய இஷ்டப்படி எனக்கு எது தேவையோ எனக்கு எது சரியோ அதை நடத்தி கொடு அப்படின்னு சொல்லியிருந்தோம்னாக்கா நமக்கு வேறு எந்த கஷ்டமுமே வந்திருக்காது. ஆனால் நமக்கு எப்போவுமே முதல்ல எதுவுமே தெரியறது இல்லை இல்லையா? ஆனால் இப்போ வந்து என்ன ஆச்சு அப்படின்னாக்கா ஸ்ரீ வித்யாரண்யர் கொஞ்சம் யோசித்தார். அவருக்கு நன்றாக புரிஞ்சு போயிடுச்சு. இது வந்து மகாலட்சுமி தேவி தன்னை வைத்து கொண்டு இந்த உலக நன்மைக்காக விளையாடிய ஒரு விளையாட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரிஞ்சது. அவர் உண்மையிலேயே மகா பண்டிதர், சகல சாஸ்திர ஞானி, ஜோதிஷம் உள்பட சகல சாஸ்திரங்களையும் கலைகளையும் நன்கு கற்றவர் அவர். அதனால் இது ஸ்ரீ மகாலட்சுமி தேவி தனக்கு செய்த ஒரு பெரிய அனுகிரகம் மட்டுமல்ல, தன்னை முன்னிட்டு கொண்டு இந்த உலக நன்மைக்காகவும் நமது சனாதன தர்மமாகிய ஹிந்து மதத்தினுடைய க்ஷேமத்துக்காகவும் இதை புனருத்தாரணம் செய்ய வேண்டும் என்பதற்காகவுமே ஸ்ரீ மகாலட்சுமி தேவி இந்த திருவிளையாடலை நிகழ்த்தியிருக்கிறாள் அப்படிங்கிறது அவருக்கு உடனே புரிந்தது. உடனே அவர் என்ன செய்தார்னா, அந்த பொருள் மலையை எடுத்துக்கொண்டு இந்த தேசத்தை துர்க்கர்களுடைய படையெடுப்பிலிருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு மாபெரும் இந்து சாம்ராஜ்யத்தை நிறுவனம் அப்படின்னு முடிவு செஞ்சு அவருடைய சாஸ்திரத்தின்படி, அதாவது ஜோசிய சாஸ்திரத்தின்படி அவருக்கு அருகிலே ஆடு மேய்த்து கொண்டிருந்த ரெண்டு சிறுவர்கள்,
ஹரிஹரர், புக்கர் அப்படின்னு அவங்க ரெண்டு பேருடைய பெயர்களும் ஜோசிய சாஸ்திரத்தின்படி அவங்க ரெண்டு பேரும் தான் தான் அமைக்கக்கூடிய மாபெரும் இந்து சாம்ராஜ்யத்தினுடைய
முதல் அரசர்களாக இருக்க வேண்டியவர்கள் அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சது. அவங்க ரெண்டு பேரையுமே பக்கத்திலேயே அமர்த்தி பட்டாபிஷேகம் செஞ்சு அந்த பொருளை வைத்து கொண்டு ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே நிர்மாணித்து அதன் மூலமாக கிட்டத்தட்ட அழியும் நிலையில் இருந்த இந்து தர்மத்தை திரும்பவும் மீட்டெடுத்து புனருத்தாரணம் செய்து புத்துருவாக்கம் கொடுத்து மீண்டும் இந்த இந்து தர்மத்தை நம்மளுடைய நாட்டில் ஸ்தாபிதம் செஞ்சார். அதனால் அவரை இரண்டாவது ஆதிசங்கரன்னு சொல்றார். அப்படி அவங்க ஸ்தாபிதம் பண்ண சாம்ராஜ்யம்தான் ஸ்ரீ விஜயநகர சாம்ராஜ்யம். ஸ்ரீ கிருஷ்ணதேவராயர் தான் இந்த விஜயநகர சாம்ராஜ்யத்தில் ரொம்ப பிரசித்தி பெற்ற அரசர். இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரி, இப்போ சர்வஜையாக மகாலட்சுமி தேவி, அதாவது முக்காலமும் உணர்ந்த அந்த மகாலட்சுமி தேவியினுடைய அனுகிரகத்தால் நடந்த இந்த லீலையை நம்ம பார்த்தோம். அடுத்த வார்த்தை இப்போ பார்க்கலாம் நம்ம. சர்வஜே சர்வ வரதே, வரதே அப்படின்னாக்கா எல்லா விதமான வரங்களையும், எல்லா விதமான வரங்களும்னா நியாயமான கோரிக்கைகள், பக்தர்களுடைய நியாயமான கோரிக்கைகள் என்னவாக இருந்தாலும் அதை உடனடியாக நிறைவேற்றி தருபவள் ஸ்ரீ மகாலட்சுமி தேவி. சர்வ துஷ்ட பயங்கரி, அதாவது துஷ்டர்கள் அப்படின்னாக்கா எதிர்மறை சக்திகள் அப்படின்னு சொல்லலாம், நமக்குள்ளேயே இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள்னு சொல்லலாம். இந்த துஷ்டர்கள் அப்படிங்கிறவங்கள வந்து அசுரர்கள் அப்படின்னு நம்ம பொதுவாக சொன்னால் கூட நம்மிடத்தில் இருக்கக்கூடிய வேண்டாத குணங்கள் கூட ஒரு விதத்தில் அசுரத்தன்மை வாய்ந்தது தானே. அந்த மாதிரியான துஷ்டர்களை அடக்கி அழித்தொழித்து நம்மை நல்வழியில் செலுத்தக்கூடியவர் ஸ்ரீ மகாலட்சுமி தேவி.
அப்படி நம்ம கிட்ட இருக்கிற அசுரத்தனங்களெல்லாம் போயிடுச்சுன்னா அப்புறம் நமக்கு துக்கம்னு ஒன்று வருமா என்ன? நமக்கு எந்த துக்கமுமே கிடையாது. நமக்கு எல்லா விதத்திலும் சந்தோஷமும் திருப்தியும் ஆனந்தமும் தானே. அதனால தான் அடுத்த வரியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சர்வ துக்க ஹரே தேவி, எல்லா விதமான துக்கங்களையும் தீர்த்து நம்மை வந்து சந்தோஷத்தினுடைய எல்லைக்கு அழைத்து செல்லக்கூடியவள். ஹர அப்படின்னாக்கா ஒழிக்கிறது அல்லது முடிக்கிறது அப்படின்னு அர்த்தம். எல்லா துக்கங்களையும் தீர்க்கக்கூடியவள் ஸ்ரீ மகாலட்சுமி தேவி. ஸ்ரீ மகாலட்சுமி நமோஸ்துதே. இத்தகைய அளப்பரிய கருணையுடைய ஜெகன்மாதாவான சர்வஜையான ஸ்ரீ மகாலட்சுமி தேவியை வணங்குகிறேன் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம். நம்ம இந்த வீடியோவில் மூணாவது ஸ்லோகத்தோட பொருளை பார்த்தோம். நம்ம விரைவிலேயே நாலாவது ஸ்லோகத்தோட பொருளோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றி. வணக்கம்.